ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றார். கர்த்தர் ஆபிராமை உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று அழைக்கிறார். ஆனால் ஆபிராமோ ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனான லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத் எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் விட்டு புறப்பட்டு வர சொன்னார். ஆனால் ஆபிராமோ எல்லாவற்றையும் தன்னோடு கூட அழைத்து கொண்டு புறப்பட்டார். ஆதலால் கர்த்தர் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் ஆபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்கிறார். உனக்கும் உன் சந்ததிக்கும் என்று கூறவில்லை. பின்பு ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனத்தில் லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் என்றார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் தேவன் ஆபிராமை சோதிக்கிறார். ஆபிராமின் ஒரே மகனான ஈசாக்கை பலியிடும்படி கேட்கிறார். ஆபிராம் அதற்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அதன் பின்பு ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை வெள்ளியும் பொன்னையும் உடைய சீமானாக ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஆபிராமை தனியே பிரித்து ஆசீர்வதித்த காரணம் ஆபிராம் கல்தேயருடைய பட்டணத்தில் குடியிருந்தார். இந்த கல்தேயர் என்பவர்கள் 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின்படி கர்த்தருடைய ஆலயத்தின் பொருட்களை சேதப்படுத்துபவர்கள். யோபு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின்படி கொலை செய்து கொள்ளையடிப்பவர்கள். இப்படிப்பட்ட ஜனத்திடமிருந்து கர்த்தர் ஆபிராமை பிரித்து ஆபிராமை ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் ஆபிராமை ஆபிரகாம் என்று பேர் மாற்றினார். இன்று நம்மையும் கூட கர்த்தர் தனியே பிரித்து தனியே அழைத்து அநேகருக்கு பேரை கூட மாற்றியிருக்கலாம். இன்று உங்களில் சிலர் தனிமை உணரலாம். யாருமே இல்லாத அனாதையை போல் இருக்கிறோமே என்று நினைக்கலாம். கர்த்தர் நம்மை தனிமைப்படுத்தி நம் பேரை மாற்றியதற்கான காரணம், நம்மை வேறு பிரித்து நம்மை தனியே அழைத்து நம்மை ஆசீர்வதிக்க போவதற்கான காரணம், நம் பழைய பாவ சுபாவங்களை மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க. ஆம், ஆபிரகாம் தன்னுடைய ஒரே மகனாகிய ஈசாக்கை இழப்பதற்கு தயாரானார். ஆபிரகாமின் விசுவாசம் அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். நாமும் கூட நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களிலிருந்து விபச்சாரம், வேசித்தனம், களவு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போட்டி, பொறாமை, எரிச்சல், கோபம், சண்டைகள், பிரிவினைகள், போதை பழக்கங்கள், விக்கிரக ஆராதனைகள் இவைகளை விட்டு விலகி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு அனுதினமும் ஜெபித்து, வேதம் வாசித்து, மற்றவர்களையும் நேசித்து, மற்றவர்களுக்காகவும் ஜெபித்து கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானாய் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமேன். அல்லேலூயா.